அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அற்புதங்கள் நிறைந்த அல் குர்ஆனுடைய வசனங்கள் இந்த மனித வாழ்விற்கு எவ்வளோ பெரிய வழிகாட்டியாக இருக்கின்றது என்பதை பற்றியெல்லாம் கடந்த சில வாரங்களாக நாம் அறிந்திருந்தோம். அப்படிப்பட்ட உன்னதமான இறை வார்த்தைகளை படிக்காமல், சிந்திக்காமல் அதனை புறக்கணிக்கக்கூடியவர்கள், அதை பொய்யென கருதி மறுக்கக்கூடியவர்கள், அந்த இறை வசனங்களை விட தன்னுடைய மனோ இச்சைகளுக்கு கட்டுப்படக்கூடியவர்களின் இழிவான நிலை என்ன என்பதை பற்றி இன்றைய தினம் நாம் அறிய இருக்கின்றோம். பொதுவாக திருக்குரானுடைய வசனங்களை நிராகரிக்கக்கூடியவர்கள் இரண்டு வகையில் இருக்கிறார்கள். ஒரு சாரார், இந்த குர்ஆன் அல்லாஹ்வுடைய வேதமே கிடையாது, அல்லாஹுவே நாங்கள் நம்புறது கிடையாது, அப்படி இருக்கும்போது குர்ஆனை வேற நம்பணுமா என்று மொத்தத்தில் புறக்கணிக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் தெளிவான காஃபிர்கள் என்பதில் நமக்கு மாற்று கருத்து இல்லை. அதே நேரத்தில் இன்னொரு சாரார் குர்ஆனுடைய சில வசனங்களை மனப்பூர்வமாக ஒப்புக்கொண்டு இந்த குர்ஆன் அல்லாஹ்விடம் இருந்துதான் இறக்கியருளப்பட்டது என்று நம்பிக்கொண்டு சில வசனங்கள் தங்களுடைய வாழ்க்கையில் பாதகமாக தென்பட்டால் அந்த வசனங்களை பொய்யென கருதி நம்ப மறுத்து அதை நிராகரித்து தங்களுடைய இச்சைக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாக சிலர் செயல்படுகிறார்கள். அவர்களும் காஃபிர்களாகத்தான் போவார்கள். உதாரணத்திற்கு வட்டி வாங்குவது பாவம் என்று தெளிவாக தெரியும். லா தகுல் ரிபா அலாஃப முலாஃபா, வட்டி தங்களுடைய பொருளாதாரங்களை பன்மடங்கு பெருக்கக்கூடிய வட்டியை வாங்காதீர்கள் என்று அல்லாஹ் கண்டித்திருக்கின்றான் என்பதும் தெரியும். ஆனால் இந்த கண்டனத்தை வலியுறுத்தி ஜும்மாவில் உரை நிகழ்த்தக்கூடாது, அவ்வாறு அந்த இமாம் உரை நிகழ்த்தி விட்டால் அவரை வந்து பதவி விலக செய்துவிட வேண்டும்ங்கிற அளவிற்கு முத்தவள்ளியே வட்டி வாங்குறவராக இருப்பார். அவருக்கு இந்த குர்ஆனுடைய வசனங்கள், இது குர்ஆன் அல்லாஹ்வுடைய வேதம் என்று தெளிவாக தெரியும், குர்ஆனுடைய வசனங்களில் வட்டி சம்பந்தமாக கண்டிக்கப்பட்டிருக்கிறது என்றும் தெரியும். ஆனால் தன்னுடைய மனோ இச்சைக்கு முக்கியத்துவம் கொடுத்து விட்டு அதை தூக்கி எறியக்கூடியவர்களாக செயல்படுவார்கள். இதெல்லாம் ஏட்டு சுரக்காய்ங்க, கறிக்கு உதவாதுல்ல, இதை வச்சு என்ன பண்ண முடியும் என்று அதை மறுத்து விடுவார்கள். அதே போல தங்களுடைய வாழையடி வாழையாக சில வழிபாடுகள் செய்து வருவார்கள். இறைவனுக்கு இணை வைக்கின்ற காரியங்களோ அல்லது அல்லாஹும் அவன் தூதரும் காட்டித்தராத புதுமையான காரியங்களோ ஒருவர் செய்து வரும் பொழுது இவ்வாறு செய்வது கூடாது என்று அல்லாஹ் கண்டிக்கின்றான் என்று வரும் பொழுது அது தூக்கி அப்புறம் வைங்க, குர்ஆன் வசனம் அப்புறம் பேசிக்கலாம், நம்ம காலங்காலமாக செய்கிறோமா இல்லையா என்று அந்த வசனங்களை நிராகரிக்கின்ற தன்மையில் செயல்படக்கூடியவர்களும் நிராகரிக்கக்கூடியவர்களுடைய பட்டியலில் போய்விடுவார்கள். அப்ப இந்த மாதிரி உள்ளவர்களுடைய இழிவான நிலையை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏராளமான சந்தர்ப்பங்களை சொல்லியிருக்கிறாங்க. அல்லாஹும் பல இடங்கள்ல இவர்களை பற்றி வன்மையாக கண்டித்தும் குர்ஆன்ல குறிப்பிடுகிறான். எந்த அளவிற்குன்னு சொன்னா, இவன் உலகத்திலிருந்து பிரிகின்ற சந்தர்ப்பம், இவனுடைய உயிர் பிரியக்கூடிய சந்தர்ப்பத்துல இருந்து அவன் மறுமையில தண்டனை பெறக்கூடிய நேரம் வரைக்கும் எவ்வளவு பெரிய இழிவுகளை எல்லாம் சந்திப்பான் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு அடியான் பாவியாக இருப்பானே ஆனால், காஃபிராக இருப்பானே ஆனால், முனாஃபிக்காக இருப்பானே ஆனால் அவனுடைய உயிரை கைப்பற்றுவதற்காக வானவர்கள் வருவார்கள். அந்த உயிரை கைப்பற்றும் பொழுது ஒவ்வொரு கேள்விகளாக கேட்பார்கள். கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் அவனுக்கு பதில் வராது. இறைவனை பற்றி கேட்பார்கள், மார்க்கத்தை பற்றி கேட்பார்கள், எதற்குமே பதில் வராது. அந்த இடத்திலே இந்த வானவர்கள் அவனை பார்த்து என்ன பதிலை சொல்வார்கள் தெரியுமா? லா தரைத்த, ஏன் இந்த மாதிரி எல்லாம் உளர்ற, பொய் சொல்ற, உண்மைக்கு புறமா பேசுற தெரியுமா? நீ இந்த வேதத்தை சிந்திக்கவில்லை. ஒலா தலைத்த, நீ இந்த வேத வரிகளை வாசிக்கவும் இல்லை. ஒலா இழுத்ததைத்த, எனவே நீ நேர்வழி பெறவில்லை என்று சொல்லி அவனுடைய உயிரை கைப்பற்றி, அதாவது அந்த கைப்பற்றப்பட்ட பிறகு விசாரிக்கின்ற அந்த மலக்குமார்கள் இவ்வாறு சொல்லப்பட்ட பிறகு நரகத்தினுடைய வாசல் திறந்து வைக்கப்பட்டு அதிலிருந்து கடுமையான அந்த வெப்பம் இவனுக்கு எதிரொலிக்கப்படும் பொழுதுதான் இவனுக்கு அந்த வேதனை தாங்க முடியாமல் இறைவனிடத்திலே பதறுவான். இறைவா, மறுமை நாளை கொண்டு வந்து விடாதேன்னு கெஞ்ச ஆரம்பிப்பான். அப்ப இது மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இறைவசனத்தை படிக்கவும் இல்லாம சிந்திக்கவும் இல்லாம இதன் அடிப்படையில வாழ்க்கையை அமைத்து கொள்ளாம வழிதவறி போனவர்களுடைய நிலையை பற்றி சொல்றாங்க. இதைத்தான் அல்லாஹ் தன் திருமறை குர்ஆன்ல சொல்றான். இவர்களுக்கு சொர்க்கமும் கிடைக்காது, இவர்களுக்காக சொர்க்கத்தின் வாசல் திறக்கப்படுமா? நரகத்தினுடைய வாசல் தான் இவர்களுக்கு திறக்கப்படும். சொர்க்கத்துடைய வாசல் யாருக்கு திறக்கப்படும்? ஒருவன் நல்லடியானாக இருந்து அல்லாஹ்வை நம்பி, அல்லாஹ்வுடைய வேதத்தை நம்பி, அதனுடைய வழிகாட்டுதல்களின் அடிப்படையில் தன் வாழ்வை அமைத்து கொண்டவன் சரியான பதிலையும் சொல்லிடுவான். அந்த சரியான பதில் சொன்னதற்கு பிறகு சொர்க்கத்தின் வாசல் அவனுக்கு திறக்க வைக்கப்பட்டு அதனுடைய இன்பமயமான அந்த காட்சிகளும் அந்த குளிரூட்டப்படுகின்ற அனைத்து அம்சங்களும் காட்டப்படும் பொழுது உடனே இந்த மறுமை வேண்டும், மறுமை வந்ததற்கு பிறகு நான் சொர்க்கத்துக்கு போகணும்னு ஆசைப்பட ஆரம்பிச்சிருவான். இப்படி இருக்கும் பொழுது இந்த பாவிகளுக்கு இந்த சொர்க்கத்தினுடைய வாசல்கள் திறக்கப்படாது என்பதை பற்றியும் அவர்கள் சொர்க்கத்தில் ஒரு காலத்திலும் நுழையவே முடியாது என்பதை பற்றியும் அல்லாஹ் தன் திருமறை குர்ஆன்ல ஏழாவது அத்தியாயத்தில் நாற்பதாவது வசனத்திலே சொல்கின்றான். இன்னல்லதீன கஸ்தபூ பி ஆயாத்தினா, நம்முடைய இறை வசனங்களை பொய்யென மறுத்தவர்கள், பொய்யென கருதியவர்கள், வஸ்தக்பரு அன்ஹா, அதை ஏற்றுக்கொள்வதில் அகந்தை பிடித்தவர்கள், ஆணவம் பிடித்தவர்கள், லா துஃபத்தஹு லஹும் அப்வாபு சமா, இவர்களுக்காக சுவனத்தினுடைய வாசல்கள் திறக்கப்படாது.
ஒரு காலத்திலும் திறக்கப்படாது. வலா எதுகுலுனல் ஜன்னா, அவர்கள் ஒரு காலத்திலையும் சுவனத்தில் நுழையவும் முடியாது. எந்த அளவிற்கு நுழைய முடியாது என்றால், ஹத்தா எலிஜல் ஜமலு ஃபி சம்மில் ஹியாத், ஊசியின் காதில், ஊசிக்கு இருக்கக்கூடிய ஒரு துவாரத்தில் ஒட்டகம் நுழைந்தாலும் அது நுழையாது, அது நுழைந்தாலும் கூட இவர்கள் சொர்க்கத்தில் நுழைய முடியாது என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறை வசனங்களை நம்ப மறுத்தவர்களும் அந்த வசனங்கள் நம்மிடத்தில் உணர்த்தப்படும் பொழுது, எடுத்துரைக்கப்படும் பொழுது அந்த வசனத்திற்கு எதிரான செயல்களில் நாம் ஈடுபட்டு இருந்தால் அதிலிருந்து நம்மை நாம் மாற்றிக்கொள்வதற்கு ஆணவம் கொள்ளும் பொழுதும் இந்த நிலையை இவர்கள் அடைவார்கள் என்பதாக அல்லாஹ் கூறுகின்றான். இன்னொரு இடத்துல பாருங்க, இவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எவர்களுடைய பட்டியலில் சேர்க்கிறான்னா, இவன் தான் மிகப்பெரிய அநியாயக்காரங்கிற பட்டியலை சேர்க்கிறான். அநியாயக்காரர்கள் பல பேரை அல்லாஹ் சொல்றான். யார் நபிமார்களை கொலை செய்தார்களோ அவர்கள் அநியாயக்காரர்கள், அல்லாஹ்வுடைய பள்ளியில தொழுவதற்காக உள்ளே வந்தவர்களை விரட்டி அடித்தவர்கள் அநியாயக்காரர்கள். இப்படியெல்லாம் அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது ஒரு சாராரை குறிப்பிடுகிறான். வமன் அதுலமு மிம்மன் துக்கிரபி ஆயாத்தி ரப்பிஹி, தனது இறைவனின் வசனங்கள் ஒருவனுக்கு எடுத்துரைக்கப்பட்டு சும்மா ஆரத அணுகா, அதை நிராகரிக்கிறானே, புறக்கணிக்கிறானே, இவனை விட மிகப்பெரிய அநியாயக்காரன் யானை இருக்க முடியும்? இவன் பெரிய அநியாயக்காரன் என்பதாக அல்லாஹு தாலா இவனை அநியாயக்காரர்களுடைய பட்டியலை சேர்க்கிறான். இப்படி அநியாயக்காரர்களுடைய பட்டியலை சேர்க்கப்பட்ட இவர்கள் எந்த நிலைக்கு வராங்க அப்படிங்கிறதை பற்றி இரண்டாவது அத்தியாயத்துல நூத்தி இருபத்தி ஒன்னாவது வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அல்லதீன ஆத்தைனாகுமுல் கித்தாப், யாருக்கு நாம் இந்த வேதத்தை வழங்கினோமோ, இந்த இறைவனுடைய இந்த பொக்கிஷத்தை கொடுத்தோமோ, எத்லூனஹு ஹக்க திலாவத்திஹி, அதை படிக்க வேண்டிய முறைப்படி படிக்கிறார்கள். கத்தத்துக்கு படிக்காம, வியாபாரத்துக்கு படிக்காம, அதை வச்சு தாயத்து கட்டுறதுக்கு படிக்காம, படிச்சு நேர்வழி பெறுவதற்காக படிக்கிறார்கள், சிந்திப்பதற்காக படிக்கிறார்கள். இதான் முறைப்படி படிப்பது, படிக்கிறார்கள். உலாய்க்க யூமினுன பிஹி, இவர்கள் தான் உண்மையில் நம்பியவர்கள், இறைவனை உண்மை நம்பியவர்களும் இந்த வேதத்தை சரியாக நம்பியவர்களும் இவர்கள் தான். ஆனால் வமை யக்ஃபுர் பிஹி, யார் இந்த வேதத்தை நிராகரிக்கிறார்களோ ஃபஉலாய்க ஹுமுல் ஹாசிரூன், இவர்கள் நஷ்டவாளிகளாக ஆகிவிடுவார்கள். இறைவன் இவர்களை கொண்டு வந்து நஷ்டவாளிகளுடைய பட்டியலில் சேர்க்கிறான். எதிலிருந்து நஷ்டம் பெறுவார்கள்? சொர்க்கத்தை அடைய முடியாத ஒரு நஷ்டவாளிகளாக, தங்களுடைய நன்மையை இழக்கின்ற நஷ்டவாளிகளாக, பல பாவங்களை சுமந்த பாவிகளாக தள்ளப்படுவார்கள் என்று அல்லாஹு தாலா இந்த ஆயத்திலே குறிப்பிடுகின்றான். ஏன் இப்படிலாம் ஆக்கப்படுறாங்கன்னா, எந்த இறை தூதர் இந்த திருக்குர்ஆனுடைய வசனங்கள் ஒவ்வொன்றும் இறக்கப்படும் பொழுது அந்த மக்களுக்கு அதை எடுத்து சொல்லி பல சந்தர்ப்பங்கள்ல கஷ்டப்பட்டார்களோ, விமர்சிக்கப்பட்டார்களோ, கேவலப்படுத்தப்பட்டார்களோ, அவ்வளவு மக்களிடத்தில் பல சிரமங்களுக்கு ஆளாக்கி ஆளாக்கப்பட்டு இந்த தூதர் எடுத்துரைத்த இந்த ஒவ்வொரு இறை செய்திகளையும் யார் நம்ப மறுத்தார்களோ, யார் பின்பற்ற மறுத்தார்களோ, யார் புறக்கணித்து விட்டார்களோ, இவர்களுக்கு எதிராக இந்த தூதரே வந்து சாட்சி சொல்லக்கூடிய அவல நிலை ஏற்பட்டுவிடும். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இக்ரவுல் குர்ஆன், குர்ஆனை நீங்கள் படியுங்கள், இன்னஹு யஅதி யௌமல் கியாமத்தி ஷஃபியன் லி சாஹிபிஹி, அதை வாசிக்கக்கூடியவன் அதன்படி நடக்கக்கூடியவனுக்கு இந்த குர்ஆன் மறுமை நாளில் பரிந்துரைக்கக்கூடியதாக வரும். அல்லாஹ் நாடினால், அல்லாஹ் அனுமதி கொடுத்தால் இந்த குர்ஆன் என்ன செய்யும்? இந்த வசனங்களை வாசித்ததற்கான சில நன்மைகள் நமக்கு கிடைச்சிரும். ஆனால் இந்த குர்ஆனை படிக்காமல் சிந்திக்காமல் அதன்படி நடக்காமல் இந்த வசனங்கள் எடுத்துரைக்கப்படும் பொழுது அதை நிராகரிக்கின்ற சூழ்நிலை ஒருவன் அடைவானே ஆனால் இவருக்கு எதிராக யார் நிற்பாங்க மறுமையில? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே வந்து நின்று இவர்கள் இந்த இறை செய்தியை மறுத்து விட்டார்கள், இந்த வேதத்தை புறக்கணிக்கப்பட்டதாக ஆக்கிவிட்டார்கள் என்று எதிர்த்து சாட்சி சொல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதை அல்லாஹ் இருபத்தி ஐந்தாவது அத்தியாயத்துல ஃபுர்கான்கிற அத்தியாயத்துல முப்பதாவது வசனத்திலே குறிப்பிடுகின்றான். வ கால ரசூல், இந்த இறை தூதர் வந்து சொல்வார், யா ரப்பி, எனது இறைவா, இன்ன கௌமி இத்தகது ஹாதல் குர்ஆன மஹஜூரா, இந்த சமுதாயம் இந்த குர்ஆனை புறக்கணிக்கப்பட்டதாக ஆக்கிவிட்டார்கள், ஏற்றுக்கொள்ள மறுத்து விட்டார்கள், அவர்கள் புறக்கணித்து விட்டார்கள், நிராகரித்து விட்டார்கள் என்று சொல்லி இந்த இறை தூதர் எதிராக சாட்சி சொன்னா என்ன ஆகும் நிலைமை? எந்த இறை தூதரை நம்பினால் ஒருத்தன் மூமினாவானோ அந்த இறை தூதரே இவர்களெல்லாம் இந்த குர்ஆனை பின்பற்றவில்லை என்று எதிர்த்து சாட்சி சொல்லிவிட்டால் அவன் நிலைமை என்ன? நரக படுகொலிதான். அந்த நரக படுகொலியை பற்றித்தான் அல்லாஹு தாலா சொல்கின்றான். இவன் நாளைக்கு இறை தூதரால் எதிர் சாட்சி சொல்லப்பட்ட பிறகு இவன் இந்த குர்ஆனை படிக்காமல் சிந்திக்காமல் வழிகெட்டு போன காரணத்தினால் இந்த உலகத்தில் மனோ இச்சைக்கு முக்கியத்துவம் கொடுத்துவிட்டு வாழையடி வாழையாக நாம் ஒரு காரியத்தை செய்திருக்கும் பொழுது அந்த காரியத்தை தடுக்கின்ற வகையில், அதை மாற்றுகின்ற வகையில் குர்ஆனுடைய ஆயத்தை முன்னின்றா முன்னின்றிருந்தாலும் அந்த குர்ஆனுடைய ஆயத்தை தூக்கி போடுவேனே தவிர நம்முடைய கலாச்சாரத்தை விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்று மனோ இச்சைக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர்களெல்லாம் மண்ணறையிலேயே ஒரு தண்டனைக்கு ஆளாக்கப்படுவதோடு நாளை மறுமையில் எழுப்பப்படும் பொழுது குருடர்களாக எழுப்பப்படுவார்கள். மறுமையில் பல மனிதர்கள் பல அடையாளங்களில் எழுப்பப்படுவார்கள் என்று நாம் ஹதீசுகள்ல கேள்விப்பட்டிருக்கிறோம். இதுல குருடர்களாக எழுப்பப்படக்கூடியவர்கள் ஒரு சாரார் இருப்பாங்க. அவங்க யாரு? அல்லாஹு தஆலா கூறுகிறான், இருபதாவது அத்தியாயத்துல நூத்தி இருபத்தி அஞ்சாவது வசனத்திலே குறிப்பிடுகிறான், சில மனிதர்கள் மறுமையில குருடர்களாக எழுப்பப்பட்ட பிறகு அவர்கள் அல்லாஹ்ட்ட கேட்பாங்களாம், கால ரப்பி, எங்கள் இறைவா, லிம ஹஷர்த்தனி ஆமா, எங்களை ஏன் குருடனாக எழுப்பினாய்? வாக்கது குந்து பசீரா, நான் உலகத்திலே பார்வையுள்ளவனாகத்தான் இருந்தேன். எந்த நிலையில் நம்ம மரணிக்கிறோமோ அந்த நிலையில் எழுப்பப்படுவோம். அப்ப நம்ம பார்வையுள்ளவனாக நிலையில் இருந்து மரணித்திருந்தால் அந்த மரண தருவாயில் உயிர் கைப்பற்றப்படும் பொழுது நமக்கு பார்வை இருந்த நிலை தானே. அப்ப நாம எழுப்பப்படும் பொழுதும் பார்வை உள்ளவனாகத்தான் எழுப்பப்படுவோம். அப்ப இவன் சொல்லுவான், நான் தான் உலகத்தில் நல்லா கண் கொண்டு பார்த்து கொண்டிருந்தேனே, அப்படி இருந்த என்னை ஏன் குருடனாக எழுப்பினாய் என்று கேட்கும் பொழுது அல்லாஹ் என்ன மறுப்பான்?
கதாலிக்க அத்தத்துக்கு ஆயாத்துனா ஃபனசீதஹா, நம்முடைய வசனங்கள் உன்னிடத்தில் வந்தது, நம்முடைய வார்த்தைகள் உன்னிடம் வந்தது, நீ அதை மறந்து விட்டாய். அப்படி நீ மறந்து கண்டும் காணாமல் போய் இருந்தது காரணத்தினால, நீ கருத்து குருடனாக இருந்த காரணத்தினால, ஒ கதாலிக்கல் யோம துன்சா, இன்றைக்கு நீ மறக்கடிக்கப்பட்டு விடுகிறாய், இன்னைக்கு நீ குருடனாக ஆக்கப்பட்டிருக்கு. இந்த கண் எதுக்கு உனக்கு? எந்த கண்ணை வைத்து நீ சிந்திக்கணுமோ அது சிந்திக்கல, சிந்திக்காத கண் உனக்கு எதுக்குப்பா என்று அல்லாஹு தாலா அவனை குருடனாக எழுப்பி உலக மக்களுக்கே சாட்சியாக்கி விட்டுருவான். இவர்கள் ஒரு பொக்கிஷமாக அருளப்பட்ட, பல்வேறு வழிகாட்டுதலாக அருளப்பட்ட, இந்த மனித குலத்திற்கு சீரான வாழ்க்கையை தூக்கி பிடித்து தரக்கூடிய ஒரு அறிவுரைகள் தொகுப்பாக இருந்த திருக்குரானை புறக்கணித்தவர்கள் என்பதை குருட்டு கூட்டமாக ஒரு தனியாக நிற்க வைத்து அடையாளம் காட்டி விடுவான். அந்த அவல நிலைக்கு நம்ம ஆளாகிவிடக் கூடாது. அதே மாதிரி அல்லாஹு தாலா எந்த மாதிரி சூழ்நிலைக்கு அவர்களை தள்ளுவான்னு சொன்னா, இப்படிப்பட்ட குருடர்களாக ஆக்கப்பட்ட இவர்கள் கூட்டம் கூட்டமாக நரகத்திற்கு இழுத்து செல்லப்படுவார்கள். ஒவ்வொரு தருணத்திலும் இந்த குர்ஆனுடைய ஆயத்துகளை, வேத வரிகளை ஏன் நிராகரித்தீர்கள் என்ற சிந்தனை அவர்கள் உள்ளத்துல உதித்து கொண்டே இருக்கும் பாருங்க. ஒவ்வொரு தருணத்திலையும் ஆஹா, இந்த வசனங்களை படிச்சிருக்கலாமே, இந்த வேதங்களை படிச்சிருக்கலாமே, இந்த குர்ஆனை பின்பற்றி நடந்திருக்கலாமே, இவ்வளவு பாரதூரத்துக்கு ஆளாயிட்டோமேன்னு சொல்லி அவர்கள் கதறக்கூடிய நிலையை அல்லாஹ் ஏற்படுத்திடுவான். எப்படின்னா, வசீகல்லதீன கஃபரு இலா ஜஹன்னம ஜுமரா, இந்த காஃபிர்கள், இறைவனை நிராகரித்தவர்கள் கூட்டம் கூட்டமாக நரகத்திற்கு அழைத்து செல்லப்படுவார்கள், இழுத்து செல்லப்படுவார்கள் என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். ஹத்தா இப்படியே இழுத்து செல்லப்பட்டு இதா ஜாஊஹுவா, அந்த நரகத்திற்கு அருகிலே வந்ததற்கு பிறகு ஃபுத்திஹத் அப்வாபுஹா, அந்த நரகத்தின் வாசல்கள் எல்லாம் திறக்கப்படும், அதிலே தூக்கி எறியப்படுவார்கள். அப்படி இருக்கும் பொழுது காலலகும் ஹசனத்துஹா, அந்த நரகத்தின் காவலாளிகளாக இருக்கின்ற வானவர்கள் கேட்பார்கள், அலம் ஏத்திக்கும் ருசுலும் மின்கும், உங்களிலிருந்து உங்களுக்கு ஒரு தூதர்கள் வந்தார்களா இல்லையா? அவர்கள் உங்களிடம் வந்து எத்ரூன அலைக்கும் ஆயாத்தி ரப்பிக்கும், உங்கள் இறைவனின் வசனங்களை போதித்தார்களா இல்லையா? நீங்கள் இதை நம்பினீர்களா, ஏற்றுக்கொண்டீர்களா? இப்ப ஏன் இங்க வந்து உழ வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறீங்க என்று சொல்லி வானவர்கள் கேட்பார்கள். வயுந்திருனக்கும் லிகா யோமிக்கும் ஹாதா ஹாதா, இந்த நாள் வரும், இந்த மக்கள்லாம் எழுப்பப்படுகிற நாள் வரும், நரகத்தில் தள்ளப்படுகிற நாள் வரும் என்று அவர் உங்களுக்கு எச்சரிக்கை செய்தாரா இல்லையா? மறுமை குறித்து எச்சரிக்கை செய்திருக்கிறார், இந்த வேத வரிகளை உங்களுக்கு வாசித்து காட்டியிருக்கின்றார், இதை நீங்கள் ஏன் நம்பவில்லை என்று சொல்லும் பொழுது, பலா, அனைத்தும் உண்மைதான், எங்களிடம் வந்தார்கள், எடுத்து சொன்னார்கள், எச்சரித்தார்கள், இருந்தாலும் நாங்கள் நம்பாமல் போய்விட்டோம் என்று கை சேதப்படக்கூடிய நிலைக்கு அவர்கள் தள்ளப்படுவார்கள் என்பதாக அல்லாஹ் முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துல எழுபத்தி ஓராவது வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அதே மாதிரி இந்த வசனங்களை நிராகரிக்கக்கூடியவர்கள் நம்முடைய மனோ இச்சைக்கு, நம்ம நம்ம மனசு பிரகாரம் என்ன பிடிக்குதோ அதை தடுக்கிற வகையில் இந்த ஆயத்து இருந்தால் அந்த ஆயத்து நமக்கு தேவையில்லை, அந்த ஆயத்து அல்லாட்டு இருந்தா இறங்கி இருக்குமா என்கிற அளவுக்கு சந்தேகம், அதை நம்ப மறுக்கிற ஒரு சூழ்நிலை. இப்படி நம்ம வரும் பொழுது இதை எப்படி அல்லாஹ் கண்டிக்கிறான் என்றால், இன்னல்லதீன கஃபரு பி ஆயாத்தினா, இவர்களுக்கு தண்டனை எந்த அளவுக்கு இருக்கும்னு சொன்னா, யார் அல்லாஹ்வுடைய நம்முடைய வசனங்களை நிராகரித்து சௌஃப நிராகரித்து விட்டார்களோ, சௌஃப நுஸ்லிஹிம் நாரன், அவர்களை நாம் நரகத்திலே கரிக்க செய்வோம். நம்முடைய வசனங்களை நிராகரித்தவர்களை நாம நரகத்துல போட்டு கரிக்க செய்வோம். குள்ளமா நதிஜ ஜுலுதுகும், அவர்களுடைய தோள்களெல்லாம் கரிந்து போகும் பொழுது பத்தல் நாகும் ஜுலூதன் கைரஹா லி எதுக்கள் அதாப், வேதனையை உணர வேண்டும் என்பதற்காக, அந்த வேதனையை அவர்கள் உணர வேண்டும் என்பதற்காக அவர்களுடைய தோள்கள் கரிக்கப்பட்ட பிறகு புதிய தோல் அவர்களுக்கு போர்த்துவோம் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். எந்த ஒரு மனிதனுடைய உடலிலும் அவனுடைய தோல் தான் வேதனைகள் உணர் உணர்கிறது. அவனுடைய தோல் தான் அந்த வலிகளை உணர்த்து உணரக்கூடிய நரம்புகளை கொண்டதாக இருக்கின்றது. அப்படி இருக்கக்கூடிய தோல் இந்த நரக நெருப்பால் கரிக்கப்பட்ட பிறகு மீண்டும் ஒரு புதிய தோலை போர்த்தி மீண்டும் அவனுக்கு வேதனையை கொடுத்து கொண்டிருக்கிறோம். எப்படி? இறை வசனங்களை நிராகரித்திருக்கிறாய். ஒவ்வொரு வசனங்கள் உனக்கு வந்தது, எடுத்து சொல்லப்பட்டது, அதை புறக்கணித்திருக்கிறாய், அதை உண்மையென நம்ப மறுத்திருக்கின்றாய். இதற்காக வேதனை தொடர்ச்சியாக, தண்டனை தொடர்ச்சியாக அல்லாஹ் கொடுத்து கொண்டே இருப்பான். அப்படிப்பட்ட அவல நிலைக்கு ஆளாக்கப்பட்ட பிறகு இவர்களுடைய அவலக்குரல் என்னவாக இருக்கும் தெரியுமா? அவர்கள் சொல்வார்களாம், யௌமத்து கல்லபு உஜூஹும் பின்னார், நரகத்திலே சில முகங்கள் போட்டு புரட்டப்படும் பொழுது அந்த நரகத்திலே புரட்டப்படுகின்ற நாளிலே அவர்கள் சொல்வார்கள், யகூலுன யா லைத்தனா அத்தான அல்லாஹு அத்தான ரசூலா, நாங்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டிருக்க வேண்டாமா, எங்களுடைய தூதருக்கு கட்டுப்பட்டிருக்க வேண்டாமா என்று அவர்கள் கதற ஆரம்பித்து விடுவார்கள். கை சேதமாகிவிட்டோம், அவலத்திற்கு ஆளாக்கப்பட்டு விட்டோம், நாங்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டிருக்க வேண்டாமா என்றால் இந்த இறை வசனங்களுடைய உத்தரவுக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டாமா, அல்லாஹ்வின் தூதருடைய பொன்மொழிகளுக்கு கட்டுப்பட்டிருக்க வேண்டாமா, இன்னா அத்தானா சாதத்தனா, எங்களுடைய தலைவர்கள், ஓ குப்ரானா எங்களுடைய பெரியவர்கள் சொன்னார்கள் என்று அவர்களை பின்பற்றி போய்விட்டோமே என்று இந்த இணை வைத்தவர்கள், காலங்காலமா செய்தோங்கிற அடிப்படையில போனவர்கள், பிதஅத்து செய்தவர்கள், அதே போல தங்களுடைய பாவமான காரியங்களை பகிரங்கமாகவே செய்துவிட்டு அல்லாஹ்வுடைய ஆயத்துகள் இவ்வளவு கண்டிக்கின்றது என்று தெரிந்தும் அந்த வசனங்களை தூக்கி எறிந்தவர்கள், மொத்தமாக இந்த குர்ஆனை நிராகரித்த நிராகரித்தவர்கள், இவர்கள் அனைவரும் இந்த குர்ஆனை பின்பற்றி இருக்க வேண்டாமா, அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டிருக்க வேண்டாமா, அல்லாஹ்வின் தூதருக்கு கீழ்ப்படிந்திருக்க வேண்டாமா என்று வேதனைப்படக்கூடிய நாளை நாம் அடைவதற்கு முன்னால், அந்த அவல சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்படுவதற்கு முன்னால் திருக்குர்ஆனை நீங்கள் படியுங்கள், அதன் வழியில நடங்க, அதை சிந்தித்து பாருங்கள், அதுதான் உங்களுக்கு நாளை மறுமையில் மகத்தான வெற்றியை தரும் என்கின்ற போதனைக்கு கட்டுப்பட்டவர்களாக நாம் இந்த திருக்குர்ஆனுடைய வசனங்களை உணர்ந்து அதை சிந்தித்து நேர்வழி பெறக்கூடிய நன்மக்களாகவும், இதன் அடிப்படையில் இந்த குர்ஆனுடைய ஆயத்துகள் வேத வரிகள் சொல்லக்கூடிய எத்தனையோ வகையான அறிவுரைகளை நம்முடைய வாழ்க்கையில் அமல் செய்யக்கூடிய நன்மக்களாகவும், மண்ணறைகளில் விசாரணை செய்யப்படும் பொழுது சரியான பதிலை சொல்லி அந்த மலக்குமார்கள் கேட்பார்கள். மூணு கேள்வி காமனான கேள்வி. உன் இறைவன் யார், உன்னுடைய தூதர் யார், உன்னுடைய அந்த மார்க்கம் என்னங்கிறது காமனான கேள்வி. அதற்கு பிறகு உமா இல்முக்க, உன்னுடைய அறிவு எப்படி வந்தது என்ற கேள்விக்கு நான் குர்ஆனை படித்தேன். முஸ்னத் அகமதுல பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு ஹதீஸ். இந்த நல்லடியான் என்ன பதிலை சொல்வான்? கரவுத்து கிதாப் அல்லா, நான் குர்ஆனுடைய வசனங்களை படித்தேன், வே அல்லாஹ்வுடைய வேதத்தை படித்தேன். ஓ தரைத்துகா, அதை சிந்தித்தேன். ஓ ஆமன் துபிஹி, அதற்கு அதை நான் நம்பினேன். ஓ சத்தக்து, அதை உண்மைப்படுத்தினேன் என்று அவன் பதில் சொல்வானே. இந்த பதில் சொல்லக்கூடியவர்களாக நாளை மறுமையில் எழுப்பப்பட்டதற்கு பிறகு இந்த குர்ஆனுடைய வசனங்களை உண்மைப்படுத்திய நன்மக்களாக எழுப்பப்பட்டு சுவன பூஞ்சோலைக்கு சொந்தக்காரர்களாக ஆவதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் அருள் செய்வானாக.